அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து யாருங்க?
வழிகாட்டு
நமக்கு வழிகாட்டும்படிக்கு நமக்கு முன்பாக செல்லுகிற தேவன் யாருங்க?
இயேசு கிறிஸ்து.
இப்ப வாசிச்சோம் இல்லையா, மத்தேயு 2:1ல, அப்புறம் 2:9ல வாசிச்சோம் இல்லைங்களா?
பிள்ளை
நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு என்ன காமிச்சுதான்?
போகும் வழிகாட்டு.
வழி காண்பிச்சது. இப்ப இந்த கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் புறப்பட்டு எவ்வளோ தூரம் பயணப்பட்டு போறாங்க. கிழக்கிலிருந்து நிறைய பேர் சொல்ற அந்த சாஸ்திரிகள் பார்த்தா இந்தியாவில இருந்து ஒரு சாஸ்திரி போனான்னு சொல்றாங்க, சைனால இருந்து ஒரு சாஸ்திரி வந்தாங்கன்னு சொல்றாங்க, ஸ்ரீலங்கால இருந்து வந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க இருந்து வந்தாங்க நமக்கு தெரியாது. ஆனா கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் என்ன செஞ்சாங்க?
வந்தாங்க.
அவங்க வரும்போது ஒட்டகத்துல பல காடுகள், மேடுகள், மலைகள், குன்றுகள் எல்லாம் தாண்டி என்ன செஞ்சாங்க? கரெக்டா அந்த நட்சத்திரத்தை சொல்லுங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே என்ன செஞ்சாங்க?
ஃபாலோ பண்ணி வந்தாங்க. வந்தாங்க.
கிட்டத்தட்ட வந்தாங்க. ஆனா கொஞ்ச தூரத்துல அரண்மனையை பார்த்தாங்க. அது வரைக்கும் வனாந்தரத்துல பிரயாணம் பண்ணாங்க. அது வரைக்கும் ஒரு மோசமான ஒரு சாலையில பயணம் பட்டவங்க திடீர்னு அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டே வரும்போது அவங்க மிகப்பெரிய ஒரு பட்டணத்தை பார்க்கிறாங்க, மிகப்பெரிய அரண்மனையை பார்க்கிறாங்க, வசதிகளை பார்க்கிறாங்க, செழிப்பை பார்க்கிறாங்க, ஆச்சரியமான காரியங்கள் பார்க்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி அங்க போக வேண்டிய சாஸ்திரிகள் வழி தவறி எங்க போறாங்க? ஏரோது வீட்டுக்கு போறாங்க. எங்க போறாங்க?
ஏரோது.
அந்த நட்சத்திரம் எங்க கொண்டு போகுது?
பிள்ளை இருந்த இடத்துக்கு
பிள்ளை இருந்த இயேசுவிடத்திலே சாஸ்திரிகளை அந்த நட்சத்திரம் என்ன செஞ்சது?
கொண்டு போச்சு.
கொண்டு போனது, வழி நடத்தினது. ஆனா இடையில இந்த சாஸ்திரிகள் கொஞ்சம் வசதியான இடங்களை பார்த்து, அரண்மனைகளை பார்த்து அவங்க என்ன செஞ்சாங்க?
ஸ்லிப் ஆயிட்டாங்க.
ஆமா, நட்சத்திரத்தை பார்க்காம அரண்மனையை பார்த்துட்டாங்க, அங்க போயிட்டாங்க இல்லையா?
அரண்மனை.
அங்க போன அந்த தப்புனால என்ன நடந்துச்சு? எல்லா ஆண் பிள்ளைகளையும் ஏரோது என்ன செஞ்சான்?
ஆண் பிள்ளை கொலை செய்யப்பட்டான்.
கொலை செஞ்சுட்டான். பாத்தீங்களா? ஏன்னா அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ண வேண்டியவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணி வேற வழியிலே போனது நிமித்தமாக வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை வாசிப்ப, மரண ஓலம் அந்த தேசம் எங்கும் எல்லா வீடுகளிலும் அழுகையின் குரல் கேட்கப்பட்டதாக வேதத்திலே காண்கிறோம்.
புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் ஆகிய அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடும் கூக்குரல் ராமாவிலே கேட்கப்படும்.
ஆமா, புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கமும் எல்லா இடத்திலும் கேட்கப்படும். காரணம் என்ன?
ஜீவத்தால்.
நட்சத்திரத்தை பார்த்து போக வேண்டிய சாஸ்திரிகள் கொஞ்சம் திசை திரும்பி கொஞ்சம் வழி மாறி அவர்கள் இடறி போனது நிமித்தமாக எவ்வளவு வேதனை வந்தது, எவ்வளவு கஷ்டம் வந்தது, எவ்வளவு போராட்டங்கள் வந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கும் அநேகர் வழி தப்பி நித்திய வழி எது, சத்திய தேவன் எது என்று அறியாமல் பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து இன்றைக்கு அநேக ஆத்துமாக்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நித்திய தேவன் எது என்று தெரியாமல், சத்திய வழி எது என்று தெரியாமல் வழி தவறி அநேகர் பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து இன்றைக்கு அநேக ஆத்துமாக்கள் என்ன செய்யறாங்க? அழிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஆத்துமாக்கள் வழி தப்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அநேக ஆத்துமாக்கள் வழி தப்பி இடறி கீழே விழுந்து கொண்டிருக்கிறாங்க அந்த சாஸ்திரிகளை போல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம் யாரை பார்த்து நடக்கணும்?
கர்த்தரை.
நமக்கு முன் சென்று வழி நடத்துகிற விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசுவை பார்த்து நம்ம வாழ்க்கையை நடத்தணும். இயேசுவை பார்த்து நம்ம கடந்து போகணும். இயேசுவை பார்த்து அவருக்கு பின் செல்ல வேண்டும். வேற எதை பார்த்தாலும் நமக்கு ஆபத்து தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.